நக்கீரன் தமிழ்ச்சங்கம் பெருமையுடன் நடத்தும் முப்பெரும் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வாழ்த்துக்கள்.
உரையாற்றி சென்றிருக்கின்ற திரு ஹரிகே ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர்களே, அவருடைய பேச்சுக்களை நான் தொலைக்காட்சியிலே பார்த்தேன், இன்றைக்கு தான் நேரிலே கேட்டேன். அதே போல திரு மணிகண்டன் அவர்களே, திரு மூத்த பத்திரிகையாளர் திரைப்பட நடிகர் பாக்கி அவர்களே, பாவலர் கணபதி அவர்களே, வாமுசை திருவள்ளுவன் அவர்களே, மற்றும் சிறப்பான ஒரு பட்டிமன்றத்தை இங்கே நடத்திய நடுவராக இருந்து நடத்திய பொன்கி பெருமாள் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, மற்ற எல்லோ தமிழ் அறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இதில் எனக்கு கொஞ்சம் அதிகமாக முகுந்தனை பற்றி பாராட்டுவதற்கு எனக்கு ஒரு உரிமை இருக்கிறது. இங்கே ஒரு பட்டிமன்றம் நடந்தது முரு முகுந்தனை பற்றி. ஒரு அணி அவருடைய முகுந்தனுக்கு புகழ் சேர்ப்பது என்று நடத்தினார்கள். அவர் காலையில பத்து மணிக்கு வங்கிக்கு போய் மாலை வரை பணியாற்றுவது சமூக பணி. அதுக்கப்புறம் டெல்லி தமிழ் சங்கத்தில் வந்து பணியாற்றுவது தமிழ் பணி. இது ரெண்டையும் டெல்லியில இருந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. எனக்கு அவருக்கு உள்ள தொடர்பு என்னன்னா, நான் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலே சென்னையிலே பணியாற்றியவன் என்ற தொடர்பு இருக்கிறது. பிறகு அங்கிருந்து வெளியே வந்து ஒரு நேர அரசியல்வாதியாக மாறி நாடாளுமன்றத்துக்கெல்லாம் சென்று பதினோரு வருஷம் நானும் டெல்லியில இருந்தேன், அவரும் டெல்லியில இருந்தாரு. அந்த வகையிலே மிகுந்த சுறுசுறுப்போடு இயங்கக்கூடியவர். பல நேரங்களில் டெல்லியிலே நான் இந்த வடக்கு அவென்யூவில் இருக்கும் பொழுது அங்கே வருவார், நிறைய பேசுவோம். என்ன உள்ள தமிழ்நாட்டிலிருந்து வரும் மக்களுக்காக தொண்டரம் செய்வதிலே அவரை விட ஒரு சிறந்த மனிதரை அங்கே பார்க்க முடியாது. நம்முடைய அடையாளமாக, தமிழர்களின் அடையாளமாக டெல்லியிலே எப்பொழுதும் இருப்பவர் நம்முடைய முகுந்தன் அவர்கள். நிறைய நாங்கள் பழகி இருக்கிறோம், நிறைய ஒருவரை ஒருவர் ஒருவரோடு ஒருவர் விவாதித்திருக்கிறோம். அந்த வகையிலே அவருடைய பிறந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவிக்கும் பொழுது அவர் வாழ்க, பல்லாண்டு காலம் வாழ்க என்று அவரையும் வாழ்த்தும் பொழுது அவரால் அங்கே தமிழையும் தமிழும் வாழ்க, தமிழ் பணியும் வாழ்க என்று வாழ்த்தி அவர் வாழும் நாளெல்லாம் தமிழும் நன்றாக டெல்லியிலே வாழும் என்பதை சொல்லி நான் பார்த்தவன் என்ற முறையிலே நான் அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய சக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் சக பணியாளர், தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபடுபவர், தமிழ்ச் சங்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பவர் என்ற முறையிலே மற்ற அனைவரை காட்டிலும் ஐயா உலகம் பூராவும் திருவள்ளுவர் சிலை இருக்கிறது என்றால் பல நாடுகளில் அதற்கு ஐயா அவர்கள்தான் காரணம். இது ஒரு மறைமுகமான பணி. இந்த ஒரு சிலை இருக்கிறது அல்லவா, இந்த சிலையை பார்ப்பவர்களுக்கு இது யார் சிலை என்ற கேள்வி வரும். அந்த கேள்வி வரும் பொழுது அவருடைய என்ன செய்தார் என்பது அடுத்தது வரும். அப்படி வரும் பொழுது ஒரு சிறப்பான நூலை, உலக பொதுமறையான ஒரு நூலை எழுதியவர் என்பதை தெரிந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு ஐயா விஜிபி சந்தோஷம் அவர்கள் இதை சிறப்பாக செய்து வருகிறார். அவர் டில்லியிலே இருந்து தமிழை தூக்கி பிடிக்கிறார். ஐயா அவர்கள் சென்னையிலே இருந்து உலக நாடு முழுவதும் தமிழை தூக்கி பிடிக்க வைக்கிறார் என்ற வகையிலே தமிழுக்கு தமிழுக்காக பேசுபவர்கள் படைப்பாளிகள் எல்லாம் இருந்தாலும் கூட, அது ஒரு புறம் இருந்தாலும் கூட, இலக்கியவாதிகள் எழுத்தாளர்கள் எல்லாம் இருந்தாலும் கூட, தமிழை அடையாளப்படுத்துபவர்கள் யார், தமிழின் சிறப்பை அடையாளப்படுத்துபவர்கள் யார் என்றால் இந்த இருவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. உலகம் முழுமைக்கும் அடையாளப்படுத்துகிறார்கள். தமிழே படித்திருக்க மாட்டான் எந்த நாட்டில் இருந்தாலும். இந்த சிலையை பார்க்கும் பொழுது இது என்ன சிலை, இது யார் சிலை என்ற கேள்வியை எழுப்பி அதற்கான பதிலை பெறும் பொழுது தமிழ் அங்கே உயர்ந்து நிற்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அதனால ஐயா நீங்க உண்மையிலே உங்களுக்கு நன்றி. அதே மாதிரி என்னுடன் பயணிக்கும் திரு கோபால் மதுரையிலேருந்து வந்திருக்காரு. உண்மையிலேயே அவரும் எப்பொழுதும் நமக்கு உறுதுணையாக இருந்து தமிழ்ச் சங்கங்களுக்கு உதவி செய்பவர். அவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூர்லேருந்து ஓடி வந்திருக்கார் திரு வெங்கடேசன் அவர்கள், சமூக சேவகர். உண்மையிலேயே அவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அரிகேசநல்லூர் சார், அவரை ஆயிரம் எபிசோடு டிவியில வந்து அவர் பத்து லட்சம் வியூவர் இருக்காங்க, ஒரு கோடி வரைக்கும் பார்த்துட்டாங்க அவரோட ஜோசியத்தை. உண்மையிலேயே இசை அவருக்கு ஜோசியம் மட்டும் இல்லை, இசையில சிறந்த நாலேஜ் உள்ளவர் அரிகேசநல்லூர். அவர் வந்து தினத்தந்தியில மியூசிக்கை பற்றி எழுதுவார். அவரோட இன்னொரு முகம், அவர் வந்து ஜோசியத்துல மட்டும்தான் தெரியும், ஆனால் இசையை பற்றி ரொம்ப அருமையா ரசித்து அதை பற்றி கட்டுரை எழுதுவார். அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர் திரு மணிகண்டன் அவர்கள் வெளியூருக்கு செல்வதாக இருந்தாலும் இங்கு வந்து என்னை வாழ்த்தி கௌரவப்படுத்தி விட்டு அவருக்கும் இந்த இன்பா சார் மிக அருமையான புக்கு வெளியிட்டு இது பண்ணியிருக்காரு. என்னோட வங்கி தோழர்கள் திரு அமல்ராஜ் சார், திரு ஜான் மில்லர் அவங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரம் எங்களுக்கெல்லாம் தமிழ்ச் சங்கத்துக்கு சினிமா, புது சினிமா தமிழ்நாட்டில் வந்தனா டெல்லியில் வாங்கி கொடுப்பார். அவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொன்கி பெருமாள் அவர்கள் அருமையான பட்டிமன்றம். நான் இன்னைக்கு தான் என் பார்த்தேன் இவ்வளவு சிறந்த பேச்சாளர். கண்டிப்பா உங்களுக்கு டெல்லியில ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன நீங்க வந்து இந்த மாதிரி அழகான பட்டிமன்றம் நடத்துறீங்க, உங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை அருமையாக நடத்தி கொடுத்த நக்கீரன் தமிழ்ச்சங்க நிர்வ நிர்வாகிகளுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு கண்ணன், திரு வெங்கடேசன் அவரெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி இவரை பற்றி இளங்கோவன் சார் சொன்னார், எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தொடங்கியதுங்க. ஆனா கலைஞரை நான் அண்ணா அறிவாலயத்துக்கு போயிருந்தேன். கலைஞரை பார்க்கணும்னு எப்படி பார்க்கணும்னு தெரியல. அது வந்து அவருக்கும் எனக்கும் அறிமுகம் இல்லை. அவருக்கும் எனக்கும் அந்த அறிவாலயத்தை பார்த்தப்ப அறிமுகம் கிடையாது. ஆனால் டெல்லி தமிழ்ச்சங்கம்னு என்னை கலைஞர்கிட்ட கூட்டி கலைஞருக்கு அறிமுகப்படுத்தி வைத்து கலைஞர் டெல்லி தமிழ்ச்சங்கத்திற்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அவரோட நான் மூணு மேல உட்கார்ந்துருக்கேன். எனக்கு அந்த டெல்லியில் அந்த வாய்ப்பு எனக்கு தான் கிடைச்சது. அதுக்கு இளங்கோவன் சாருக்கு நான் இன்னைக்கும் நன்றி கடமைப்பட்டவர். உண்மையிலேயே அன்னைக்கு அறிவாலயத்தை போய் அப்படியே ஓரத்தில் இருந்தேன். எங்கே இருந்து வந்திருக்கீங்க? டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் வந்திருக்கீங்க. என்னை யாரும் உள்ள போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கலைஞர்கிட்ட போய் சொல்லி விட்டேன். உண்மையில அதெல்லாம் மறக்க முடியாது. சும்மா நம்ம ஒன்றும் ஒவ்வொருத்தரோட உதவியில தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம அருளையா தமிழுக்காக தமிழ்ச் சங்கத்திற்கும் தமிழ் மொழிக்கும் நிறைய பணி செய்தார். அவர் டெல்லி தமிழ்ச்சங்கத்துக்கு ஒரு கோடி தர்றேன்னு என்ன சார் இப்போ ஒரு ஐம்பது கொடுங்க, அப்புறமா திருப்பி உங்கள்கிட்ட வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பெருநிதி உதவி செய்தார். அவருக்கும் நன்றி. அதே மாதிரி யாராவது பேர் விட்டுருந்தாலும் மன்னித்து எனக்கு உதவி செய்தார். அவர் சக்தி பாஸ்கர் அவர் கூடவே இருந்து எனக்கு இந்த தமிழ் அந்த பணம் வாங்கிறதுக்கு உறுதுணையா இருந்தார். அவர் வந்து நல்ல பிஆர்ஓ, அவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி எனக்கு நாடகத்தில் நாடகம் எவ்வளோ நாடகம் பண்ணியிருக்காரு, அவருக்கு ஒரு காலத்தை வந்து உங்களை வாழ்த்துகிறேன்.
நாடகக்கலையை டெல்லியில் வளர்ப்பவர் முகுந்தன் தான். இயல் இசை நாடகத்தை யாரும் மறந்து விட்டார்கள். அதை வளர்த்தவர், வளர்த்து கொண்டிருப்பவர் முகுந்தன் தான். எவ்வளவு ஆயிரம் பேர்களுக்கு மேல் நடிகர்களையும் கலைஞர்களையும் டெல்லியில் அறிமுகப்படுத்தி உற்சாகப்படுத்தியிருக்கார். என்னமோ அந்த நாடக இந்த கலை உள்ளவர்களுக்கு இந்த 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 நிகழ்ச்சி தெரியலன்னு நினைக்கிறேன். நான் ஒருத்தன் தான் வந்திருக்கேன். வந்திருந்தா இங்க நூறு நூற்றுக்கணக்கில் வந்து எல்லாரும் சால்வை போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் சேரல, சேர்த்துருந்தா துடிச்சிட்டு ஓடி வந்திருப்பாங்க. அவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க.
நன்றி நன்றி. எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த வாய்ப்பை கொடுத்த பாக்கிய வந்து நம்ம பாஸ்கர் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
ஒரு எல்லா பிரபல நம்ம முக்கிய பிரபல முன்னில ஒரு நலத்திட்ட உதவிகள் சார்பு ஐயா பிறந்தநாள் முன்னிட்டு கொடுக்குறோம். ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சிடும். இப்பொழுது எல்லா குழந்தைங்கெல்லாம் லைன்ல வாங்க. குழந்தைங்க ஃபர்ஸ்ட், குழந்தைங்க எல்லா குழந்தைங்க லைன்ல வாங்க. அப்படி பெரியவங்க உட்காருங்க, குழந்தைங்க மட்டும் வாங்க. பெரியவங்க எல்லாம் குழந்தைங்க மட்டும் போங்க. குழந்தைங்க மட்டும். ஆமா ஆமா ஆமா. எல்லாம் அம்மா மேல வில்லேஜ் ஊற்றி குடிச்சுங்க. என்ன போட்டோ எடுங்க. இப்பொழுது நலத்திட்ட உதவிகள் ஸ்கூல் மேல
பாப்பா பாப்பா ஓரம் சைடு ஓர ஓரம் போயிருங்க தம்பி, ஓரமா.
வா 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 வாங்கடா. வாங்க. ஸ்டேஜ் இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அங்கே நில்லுங்க. அப்படி எல்லாருக்கும் ஒரு பேக் கொடுத்துருங்க. நில்லுங்க, இல்லைங்க, அப்படி எல்லாம் பார்த்து பார்த்து இல்லைங்க. டக்கு எடுங்க, போட்டோ எடுங்க, டக்கு எடுங்க, போங்க. எடுங்க எடுங்க, டக்கு எடுங்க. அப்படி எடுங்க, டக்குன்னு போட்டோ ஒரு டக்கு போட்டோ. ரைட், பாரு, போட்டோ பாரு. அங்க பாருங்க, எல்லாம் போட்டோ பாருங்க. ஏய் போட்டோ பாருங்க, நாங்க இங்க பாருங்க, டேய் இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க. போட்டோ எடு, போட்டோ. ரைட் ரைட் வாங்க, ரைட் போலாம், ரைட் வாங்க. போ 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 போங்க.
இங்க பாருங்க சார். கை கை ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சார், இது ஆயிடும். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம். ஓகே.
ஆ ரெடி ரெடி ஆ ரெடி. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. சரிங்க.
ஆ ஓகே.
ஓகே.
சார், இங்க இங்க இங்க. ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
ரெடி ரெடி ரெடிமா ரெடிமா.
இங்க
கரெக்ட் மேலே காட்டுமா சர்டிஃபிகேட்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம்
மேலே மூஞ்சி ஆ, அப்படியே காட்டுமா. சூப்பர்மா.
ஆ, அப்படியே இருங்க.
ஆ, அவ்வளோதாம்மா, பிரமாதம். Token token ready sir. இங்க பாருங்க sir. Smile smile smile.
Right right. Super. ம் மாட்டிக்க மாட்டிக்க.